கோவை மருதமலை வனப்பகுதியில் மூன்றாவது நாளாக சிகிச்சை பெற்று வரும் பெண் யானையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் அதனை மீண்டும் வனப்பகுதியில் விடுவிக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் உடல்நலம் குன்றிய நிலையில் கண்டறியப்பட்ட பெண் யானைக்கு கடந்த மூன்று நாட்களாக வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர் குழுவினர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். யானைக்கு தொடர்ந்து உணவளித்து வந்த நிலையில் மூன்றாவது நாளில் யானையின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அதற்கு மாம்பழம், தர்பூசணி, சாதத்துடன் சேர்த்து நுரையீரல் தொற்றுக்கான மருந்துகளையும் வாழை இலையில் கட்டி வனத்துறையினர் வழங்கினர். தற்போது உடல்நலம் தேறியிருப்பதால் கிரேனில் இணைக்கப்பட்ட ரோப் உதவியில்லாமல் யானை எழுந்து நடக்க முயன்று வருகிறது. இன்று யானையின் உடல்நிலையை மீண்டும் பரிசோதித்த பின்னர் அதனை வனப்பகுதிக்குள் விடுவிக்க வனத்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனிடையே வனப்பகுதிக்குள் சென்ற குட்டி யானை நடுத்தர வயது யானை ஒன்றுடன் உலவி வருவதை ட்ரோன் கேமரா உதவியுடன் வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். குட்டி மீண்டும் தாயை தேடி வந்தவுடன் யானையை வனத்திற்குள் அனுப்பவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.